வணக்கம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக உரை எழுதியிருப்பாங்க, ஒவ்வொரு விளக்கம் சொல்லியிருப்பாங்க. நாமளுமே என்ன நினச்சிட்டு இருப்போம், நல்லா படிக்கணும், படித்த மாதிரியே நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறது தான் இப்படி அர்த்தம் இதுவாக தான் இருக்கும். இந்த திருக்குறளுக்கு என்னோட தாத்தா ஒரு அர்த்தம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எல்லா வார்த்தைகளிலுமே முதல் அடி நாலு வார்த்தையும் இரண்டாவது அடி மூணு மூணு வார்த்தைகள்லையும் நிரப்பப்பட்டிருக்கும். இந்த ஏழு வார்த்தைகள்லையுமே எந்த வார்த்தையும் துணை எழுத்து இல்லாமல் இருக்கும். இதோட பொருள் என்ன அப்படின்னா, நல்ல கல்வியை படித்து மேம்பட்ட ஒருவர் யாருடைய துணையும் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த குறள் சொல்றதாகத்தான் அவர் ஒரு அர்த்தம் சொல்லியிருக்காரு. சிம்பிளா பட் எவ்வளோ அழகான ஒரு அர்த்தத்தை சொல்லியிருக்காங்க இல்லையா? பெரியவங்க நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாவே அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு சூழலையுமே அவங்க எதிர்கொண்டு வாழ முடியும். ஒவ்வொரு முறை நான் வீட்டுக்கு போகும்போதும் தாத்தாவை போய் பார்க்கறது உண்டு. அப்படி பார்க்கும்போது ஏதாவது ஒரு புத்தகத்தை பற்றி என்கிட்ட பேசுவாங்க, இல்லை குறளை பற்றி பேசுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு சில சில நல்ல விஷயங்களை பற்றி, அவர் படித்த விஷயங்களை பற்றி. அதிகமான நேரம் அவர் படிக்கிறதுல தான் செலவு பண்ணுறாரு. அதனால அவர் படிக்கிற விஷயங்களை பற்றி என் கூட ஷேர் பண்ணிக்குவார். அந்த காணொளி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு பெரியவங்களும் நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த சொத்தை விட்டுட்டு போகிறோமோ இல்லையோ, கல்விங்கிற சொத்தும் எப்படி அவங்க வாழ்க்கையில் வாழணும் அப்படிங்கிற சொத்தும் கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாவே போதும், அவங்க வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் என்ன என்னெல்லாம் திருத்துனது எங்கள் தாத்தா, அம்மாச்சி, அம்மா எல்லாருமே எனக்கு ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தாத்தா கிட்டேலாம் வீடு கூட்ட போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பப்பா இப்படி கூட்டாத, அப்படி கூட்டு, மேலே அடிபட்டுக்காத, சரியாக கூட்டு, அங்கே பாரு இங்கே தூசி இருக்குது அப்படின்னு திரும்ப திரும்ப கூட்ட வச்சு பெண்டை நிமித்திடுவாங்க. அப்போ வந்து ஐயோயோ தாத்தா கூப்பிட்றாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டே நாங்கள் போவோம். ஸோ இந்த மாதிரி தான் அப்போ நம்ம கற்றுக்கிறதுக்கு மலி மல் அதாவது மலைத்த விஷயங்கள் கூட இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நிறைய விஷயங்களை படிப்பினைகளை சொல்லி கொடுத்துருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம். ஸோ பெரியவங்களை எப்பயுமே மதிப்போம், அவங்களுக்கு கூட நம்ம நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், நம்மளோட வாழ்க்கை எப்பயுமே அழகாக இருக்கும்.